வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. Pollachi Anaimalai பெருமைக்குரிய சத்யேந்திர சித்தர் பீடத்தின் நிறுவனராகிய மூலிகை சித்தர் பெருமான் கிரிமாஸ்டர் நாராயணசுவாமி அவர்கள் வாரந்தோறும் உங்களுக்கு அரிய மூலிகை ரகசியங்களை சொல்லி நோய்களிலிருந்து உங்களை விடுதலை செய்து வருகிறார். அந்த வகையில் இந்த வாரம் அவர் பனிக்காலங்களில் இந்த தோல் வெடித்து மக்கள் படும் அவதியை நீக்குவதற்காக அதை எப்படி அதை நீக்குவது என்ற முறையை சொல்கிறார். ரொம்ப சிம்பிள். அவர் சொல்கிறது, பன்னீர் ரோஜா எடுத்துக்க, வெண்தாமரை எடுத்துக்க, அதே மாதிரி ஆவாரம்பு எடுத்துக்கோ, இதெல்லாம் எப்படி காய வச்சு அதை பொடி பண்ணி இரத்த சந்தனம்ன்ற சந்தனத்தோட எப்படி கலந்து அப்புறம் பசுவெண்ணெயில் அதை குழச்சி அந்த வெடிப்பில் பூசி அதை வலுவலுன்னு அந்த காலை மாற்றுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறார். முதலில் பெருமான் கூறும் அந்த உபதேசத்தை கேட்டு குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். கனிவோடு உங்களை எல்லாம் மீண்டும் KAVANAGAR KARJANAIயிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கவனகர் ஐயாவை பணிந்து வணங்கி இன்றைய காணொளியிலே நாம் காணவிருப்பது பனிக்காலங்களிலே அல்லது குளிர்காலங்களிலே தோலினால் ஏற்படும் ஒரு வேதனை. தோல் பார்த்தீங்கன்னா வெடிச்சுக்கும், பாம்பு சட்டை விட்டது போல ஆயிடும். தோல் வெடித்து அதிலிருந்து தண்ணீர் கசியும். சில பேர்த்துக்கு ரத்தம் கசியும், சில பேர்த்துக்கு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கழிவு நீர்களே அந்த வெடிப்பில் வெளியேறும். வியர்வை கால்களின் மூலமாக வியர்வை வெளியேறுவது ஒரு முறை. இது தோலே வெடிச்சு பிப்பு, அரிப்பு, நமைச்சல் தாங்க முடியாதுங்க. இது எப்போ அதிகமாகும்னு கேட்டால் குளிர்காலத்தில், பனிக்காலத்தில், பனிபடரும் காலம், நல்ல குளிர் இருக்கக்கூடிய காலம், இது ரெண்டும் ஒட்டியே வரும்.
மார்கழி அதற்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். தை, மாசி, பங்குனி வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். காலில் பார்த்தீங்கன்னா அப்படி சீப்பு எடுத்து சொறிவாங்க, சில பேர் கத்தியில் சொறிவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா பனிக்காலத்திலே அந்த ஒவ்வாமை நமக்கு வந்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒவ்வாமை வந்துட்டால் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எளிய பொருட்கள் தானுங்க. 3 பூக்கள், ரோஜாப்பூ, ஆவாரம்பூ, தாமரைப்பூ, கூடவே இரத்த சந்தனம், வேற ஒன்றுமே வேண்டாங்க. இவற்றை வாங்கி நிழலிலே காய வைத்து அரைத்து பொடியாக்கி, இரத்த சந்தன பொடி எல்லாமே சம பங்கு. 50 கிராம்னா எல்லாம் 50 கிராம், 10 கிராம்னா எல்லாமே 10 கிராம். பன்னீர் ரோஜா பூ இதழ்களினுடைய பொடி, ஆவாரம் பூக்களினுடைய பொடி, நல்லா அரைச்சி சலிச்சு நைஸாக இருக்கிற பொடியை மட்டும் பயன்படுத்துங்க. திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் கீழே போட்டுடணும். நல்லா நைஸாக இருக்கிற பொடியை எடுத்துக்கணும். இரத்த சந்தனமும் அப்படி நைஸாக இருக்கும். வெண்தாமரை மலர்கள், செந்தாமரை அல்ல, வெண்தாமரை, வெண்தாமரை மலர்களை காய வச்சு அரைச்சு பொடி பண்ணிக்கணும். அந்த பொடியும் சம பங்கு. இப்போ 3 பூக்கள் தான் எளிதில் கிடைக்கக்கூடியவை. வெண்தாமரை மட்டும்தான் சிரமமாக இருக்கும், நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இந்த மூன்றையும் 5 கிராம் 5 கிராம் 5 கிராம் போட்டு இரத்த சந்தனமும் 5 கிராம் நல்லா கலக்கிக்கணும். நல்ல பசுமாட்டினுடைய வெண்ணெயை எடுத்து நம்ம நல்லா கலக்க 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 அது க்ரீமாக மாறும். இதை தாங்க கொஞ்சம் வாசனையை ஆட் பண்ணி உள்ள பெரிய அந்த குப்பிகளில் டியூபுகளில் போட்டு வச்சுட்டு பிதுக்கிட்டு கொடுத்துருவாங்க. அதிகமாக இருக்கும். நம்ம எளிய முறையில் அதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் கெமிக்கல் ப்ரிசர்வ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை தண்ணீராகி கெடாமல் நீண்ட நாள் வைக்கணும்னு ப்ரிசர்வ் பண்ணாமல் கொடுக்க முடியாது. அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், அப்போதைக்கு அப்போது இதை பண்ணிக்கலாம்.
இந்த பவுடர் கிடைக்கலையா, நீங்கள் ஒன்றும் இல்லை, தோல் வெடிப்பு நீக்கி நிவாரணி அப்படின்னு சொல்லி போட்டு KAVANAGARKARJANAI.com கேளுங்க, தருவாங்க. தோல் வெடிப்பு, ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, அலர்ஜி பனிக்காலத்தில் மட்டும் அதிகமாக இருக்கும், மற்ற நாளில் குறைவாக இருக்கும். அந்த பொடியை வாங்கி பசுவெண்ணெயில் நன்றாக கலந்து நாம் என்ன பண்ணணும், எந்த இடத்துல கால் வெடிப்பா கால் கிட்ட வச்சுக்கலாம், அல்லது கெண்டைக்காலில் தோல் பாம்பு சட்டை விட்டது போடுறது அங்கெல்லாம் தேய்ச்சிட்டு அப்படியே படுத்துக்கணும். காலையில் தான் கழுவணும். இயற்கை சவரக்கட்டிகள், சவரக்கட்டிகள்னால் சோப்பு. நம்ம KAVANAGARKARJANAI.com போய் பார்த்தீங்கன்னா இயற்கை ஆட்டிய தேங்காய் எண்ணெயவே சோப்பாக வச்சுருப்பாங்க, எந்த கெமிக்கல்ஸும் கலக்காமல். அதையும் நிழலிலே காய வைத்து ஆற வைத்து அது கொஞ்சம் திடமாக இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. மற்ற கம்பெனியில் வர்ற சோப்பு மாதிரி இறுகியெல்லாம் இருக்காது. ஏன்னா நிழலில் காய வைக்கிற போது நீண்ட நாள் எடுத்துக்கொள்ளும். தேங்காய் பனியிலே உறைந்து கெட்டியாய் விடுகிறது. அதே முறையில் சந்தனத்தை அரைச்சி ஊற்றுவாங்க, சந்தன சோப்பு. சிகைக்காயை போடுவாங்க, சிகைக்காய் சோப்பு. மல்லிகை பூ சோப்பு, ரோஜா பூ சோப்பு, அல்லது வேப்பிலை சோப்பு, குப்பை மேனி சோப்பு, புற்றுமண் குளியல், நெல்லிக்காய் சோப்பு, முடி வளர்ச்சிக்கு அற்புதமான சோப்பு நெல்லிக்காய் சோப்பு. இப்படி இயற்கையாக நிறைய சோப்புகள், புற்றுமண் குளியல், நலங்கு மாவு, வெள்ளரிக்காய் சோப்பு, எலுமிச்சை புத்துணர்ச்சி, பப்பாளி சோப்பு, செண்பகப்பூ சோப்பு, மல்லிகை பூ சோப்பு என எண்ணற்ற ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயில் பண்ணின சோப்புகள் இருக்குது. ஏதேனும் ஒரு சோப்பை அப்படி தொட்டு கொல கொலன்னு இருக்கும், லேசாக தொட்டு அப்படி தேய்ச்சாலே போதும், நேரடியாக தேகத்துக்கு அப்ளை பண்ணணுங்கிறது கூட இல்லைங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயவே சோப்பாக கொடுத்துருப்பாங்க. KAVANAGARKARJANAI.com கிட்டத்தட்ட 30-40 வெரைட்டி சோப்பு இருக்கும். எதை வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் தோல் நோய்க்கு குப்பை மேனி சோப்பை பெரிதும் பயன்படுத்துகிறாங்க. வேப்பிலை சோப்பு இருக்கிறது, புற்றுமண் குளியல் சோப்பு, எல்லாமே சருமத்துக்கு ஏற்றாற் போல் தேங்காய் பால் சோப்பு, பசும்பால் சோப்பு என எண்ணற்ற வகையில் இந்த சவரக்கட்டிகளை கொடுக்குறாங்க. வாங்கி காலையில் கொஞ்சம் சோப்பை போட்டு கழுவி தொடச்சிக்கலாம். இந்த தோல் நோய் வர்றதுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சியும் காரணம். சன்லைட்டில் இந்த க்ரீமை கொஞ்சம் நேரம் போட்டுட்டு நின்றுக்கிட்டு விட்டமின் டியை எடுத்துக்கணும். விட்டமின் டி தான் தோலுக்கு வலிமையை தரும். ஸ்கின்னில் தான் அந்த விட்டமின் டி ஊடுருவும். 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக ஏதேனும் ஒரு 10 நிமிடம் சன்லைட்டில் காமிச்சோம்னாலே தோல் நோய் வராதுங்க. விட்டமின் டி டெஃபிஷியன்சி எடுத்துக்காமலே இயற்கையிலிருந்து கிடைக்கும். விட்டமின் டி அதிகமாக கிடைக்கக்கூடியது குடமிளகாய் இருக்குது, சப்போட்டா பழம் இருக்குது, பேரிச்சம்பழம் இருக்குது, பப்பாளி இருக்குது. இவற்றிலெல்லாம் விட்டமின் டி இருக்குது. இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள தோல் நோய் போயிடும். அதே போல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிப்பும் அரிப்பும் குறையணும்னா மணத்தக்காளி கீரை சாறு, கருந்துளசி சாறு, வெற்றிலை சாறு, இந்த மூணையும் நாம் தொடர்ந்து பருகணும்னா 3-4 நாள்லேயே பிப்பும் அரிப்பும் சரியாக போயிடும். இதை தொடர்ந்து இந்த க்ரீமை பூசிட்டு வந்தோம்னா எந்த தோல் பிரச்சனையும் எப்போ இருந்தாலும் வராது. அதிலும் பனிக்காலத்தில் அந்த நமைச்சலும் அரிப்பும் பிப்பும் நமக்கு வராது. இப்படிப்பட்ட தோல் வெடிப்பு நீக்கி நிவாரணி என்கின்ற பொடியை வாங்கி அனைவரும் பயன்படுத்தி தோலிலே வறட்சி, வெடிப்பு, அழற்சி, நீர்க்கசிதல், புண் ஏற்படுதல் அல்லது வெடிப்பு இப்படி எதுவாக இருந்தாலும் இதை பயன்படுத்தி அனைத்தும் நீங்கி வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மூலிகை சித்தர் பெருமான் உங்களுக்கு தோல் வெடிப்பை நீக்குவதற்கு என்னென்ன வகையான மருத்துவம் இருக்கிறது என்பதெல்லாம் தெளிவாக சொன்னார். அதோடு அந்த களிம்பு நம்ம KAVANAGARKARJANAI.comலையும் எப்படி தயார் பண்ணி வச்சுருக்கார் அந்த செய்தியெல்லாம் சொன்னார். அந்த வகையில் பனி படர்ந்த காலங்களில் அல்லது பனிப்பகுதியில் வாழ்பவர்கள் அந்த பனி தோல் வெடிப்பு நிவாரணத்தை பெற்றுக்கொண்டு அந்த தோல் வெடிப்புகளை நீக்கி அந்த வேதனையிலிருந்து உங்களை தற்காத்து கொண்டு அதோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.